அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு எங்களுக்கு கடன் தொல்லை இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையும் வந்து தீரும், அதே போல் பணமும் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைய நாளுக்கு அந்த ரெண்டு சிறப்புமே வந்து இருக்குது. சரி, முதல்ல இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து நான் சொல்கிறேன், அப்போ நீங்களே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இன்னைக்கு ஜூலை மாதத்தின் எட்டாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதை வந்து நம்ம இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் சிவபெருமானிடம் வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அங்காரக பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது கை மேலே பலன் கொடுக்கும். அதே போல் பணவரவுக்காக ஏன் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வளர்பிறை பிரதோஷமாக இருக்குது. இவை தாண்டி இன்றைக்கி பாருங்கள், தேதி வந்து எட்டு. இந்த எட்டு அப்படிங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது தமிழ் தேதி பாருங்கள், இது இருபத்தி நாலு. இருபத்தி நாலு அப்படிங்கிற எண் எதற்குண்டானதுன்னு உங்களுக்கு வந்து தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து சுக்கிரனுக்கு உரியது. மேலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பர்னு பார்க்கும்போது இந்த இருபத்தி நாலை வந்து சொல்லலாம். மேலும் இதனுடைய கூட்டுத்தொகை வந்து ஆறுன்னு கிடைக்கும். இது வந்து சுக்கிரனுக்கு உரியது. இவை தாண்டி இன்னும் சிறப்புகள் வந்து இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் பணம் சேர்வதற்காகவும் தான் நம்ம வந்து பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது. யமகண்டம் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் வந்து முடிஞ்சிருக்கும். அதனால் மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க.
அடுத்தது இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது. மேலும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு, அதுக்காகவும் இந்த கலரை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுது. மேலும் நமக்கு அதிகப்படியான பணத்தை ஈர்த்து தருவதற்கு இந்த ஒரு ரூபாய் மிகவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. ஏன் இந்த இடத்துல ரெண்டுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. மேலும் அபரிமிதமான செல்வம் சேருவதற்கு இந்த ஏலக்காயானது ரொம்பவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ஒரு பணவசிய பொருள் அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து தெரியும். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ரெண்டு ஏலக்காய் நல்லதாக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சளோ அல்லது குண்டு மஞ்சளோ எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இது குரு பகவானுடைய அம்சம் பொருந்தியது. குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த மஞ்சளை பயன்படுத்துறது சிறப்பு. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கிழங்கு வகையான மஞ்சள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் பொடியாக வச்சுருக்கீங்கன்னா அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவுமே உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அதாவது சாதாரண மஞ்சள் தூளையை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். என்னென்ன பொருட்கள்னு மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன். ஒரு பேப்பர், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா, ரெண்டு ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், கிழங்கு மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். இவ்வளவே தான். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இன்றைய நாளுக்குரிய தெய்வமான சிவபெருமான் மற்றும் நந்தி பகவான், அதே போல் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் பகவான், இவங்க எல்லாரையுமே நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. நான் செய்யக்கூடிய பரிகாரம் எனக்கு கை கொடுக்கணும், இதன் மூலமாக பணவரவு அதிகரித்து என்னுடைய கடன் பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பார்த்து பொறுமையாக வரைஞ்சிக்கோங்க. இது நாலு திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பிள். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். அடுத்தது ரெண்டு ஏலக்காய் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ஏலக்காயும் நம்ம சாதாரணமாகவே கூட இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பவர் ஆக்கணும் அப்படிங்கும்போது இன்றைய நாளில் எட்டுங்கிற தேதி இருக்கு இல்லையா, எட்டுங்கிற தேதி வந்தால் இன்ஃபினிட்டி சிம்பிளை ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் ரெண்டு ஏலக்காயிலையும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை போட்டுக்கிறது சிறப்பு. அடுத்ததாக இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதையும் வந்து நீங்கள் வெறுமனாவே வைக்கலாம். இருந்தாலும் இதுலேயும் நம்ம அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுறது சிறப்பு. ஒரு ரூபாய் காசில் நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் போடும்போது எந்த பக்கம் போடுவோம்னு உங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க.
ரூபாயினுடைய மதிப்பு ஒன்றுன்னு போட்டிருக்குது இல்லையா, அந்த இடத்துல நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு ஏலக்காயிலையும் இந்த ஒரு ரூபாயிலையும் நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கணும். இது வந்து ஆப்ஷன் தான், போட்டால் இன்னும் கொஞ்சம் பவர், அது அதுக்காக தான் நம்ம இதை வந்து போடுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பேப்பரில் இந்த ரெண்டு ஏலக்காய், இந்த ஒரு ரூபாய் நாணயம், அது கூட இந்த மஞ்சள் கிழங்கோ அல்லது மஞ்சள் தூளோ இதையும் வந்து வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும், நம்மளுடைய இடது உள்ளங்கையில் இதை தூக்கி வச்சுக்கணும், வலது கை கொண்டு மூடிக்கணும். இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் சொல்லணும். நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வருகிறது, என் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கிறது, எனக்கு தேவைக்கும் அதிகமாகவே பணம் கிடைக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. இல்லைனா வீட்டில் ஜிப்லாக் கவர் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்குள்ளே கூட இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா துணி இருக்குது ரெட் கலரில் அப்படிங்கும்போது அந்த துணிக்குள்ளே கூட இதெல்லாம் வச்சு சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது உங்களுடைய வசதியை பொறுத்து. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய வீட்டில் கல்லுப்பு ஜாடியில் உப்பு கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஆழமாக தோண்டி அதுக்குள்ளே வந்துட்டு இதை நீங்கள் வச்சு உப்பை வச்சு மறைச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி பொருட்கள் இதுக்குள்ளே நம்ம மறைச்சி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறத உங்கள் வீட்டு ஆளுங்கள் தவிர வேறு யாருக்குமே இது தெரியக்கூடாது. ஏன்னா ஒரு சில பரிகாரங்களை நம்ம ரகசியமாக செய்யும்போது தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் ஜிப்லாக் கவரில் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அதனால் ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ சாதாரணமாக பண்ணியிருக்கும் போது இந்த பேப்பர் டேமேஜ் ஆகுது, வெளியில் இந்த பொருட்கள் எல்லாம் வந்துருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை மாற்றிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒரு ஒரு மாதம் அல்லது ஒரு பதினஞ்சு நாட்கள் வரைக்குமாவது இதை நீங்கள் அந்த உப்பு ஜாடிக்குள்ளேயே வச்சுருக்கிறது சிறப்பு. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் ஊதி விட்டுறலாம். இந்த ஏலக்காயும் இந்த மஞ்சள் கிழங்கையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுடலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அதாவது முருகப்பெருமான் கோவில்லையோ சிவபெருமான் கோவில்லையோ உண்டியலில் வந்து போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதம் இது கல்லுப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பரிகாரம் ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் பலன் அதிகமாக கிடைக்கும். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.